ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், துணிக்கு பஞ்சமாக இருந்தாலும் கொஞ்சமாக இருந்தாலும் அதில் தைக்கிறேன் பாரு கொஞ்சம், அதுக்கு என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்றத வஞ்சத்தனம் நெஞ்சத்தில் இல்லாமல் சொல்லித்தர்றாங்க. அதை கஞ்சத்தனம் இல்லாமல் பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி துணிகளை எடுத்து அதே ஒரு 3.5 இன்ச்சுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வெட்டிக்கிறாங்க. ரெண்டு கலரில் ரெவ்வண்டா மொத்தம் 4 பீஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதை இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக சம்சா ஷேப்பில் மடித்து அதை பிடிச்சி அடித்து தைக்கிறாங்க தையல் மிஷினில். பார்க்க அழகாக இருக்கணுன்றதுக்காக ஒரே கலரில் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் மாற்றி மாற்றி வச்சு தைக்கிறாங்க. தனித்தனியாக வெட்டி தச்சு வச்சது எல்லாத்தையுமே இப்படி ஒன்றின் பின் ஒன்றாக மாற்றி மாற்றி வச்சு மொத்தமாக சேர்த்து மிஷினில் வச்சு சும்மா தக்கடி தக்கடி தக்கடின்னு ஒரே அடி அடித்து நீட்டாக தச்சு வெளியே எடுத்துட்டாங்க. பசியாக இருந்தால் திங்கணும், குஞ்சம்னா தொங்கணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு துணி எடுத்து பைப்பிங் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு ஒரு அரை இன்ச்சு இருந்தால் போதும். அதை ரோப் இல்லாட்டி என்ன, இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு துணி எடுத்து அதை நீட்டாக இப்படி ரவுண்டாக லடக்கானில் இப்படி தொங்க விடணுமே, அதுக்காக இப்படி ரோப்பை தச்சுக்கிறாங்க. இதோட முடியலங்க, இப்படி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து வச்ச எல்லாத்தையுமே இப்படி திருப்பி வச்சு கட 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 கடன்னு இப்படி அடித்து தச்சிடுறாங்க. அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா வாவ், சிம்பிளாக நீட்டாக ஒரு கொஞ்சம் எப்படி தைக்கிறது அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுத்துறாங்க. இது ப்ளவுஸு, ஜாக்கெட்டு இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸுகளில், அதே போல் கிட்ஸ் வேர்லையும் கூட இது வந்து தைக்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்களே க்ரியேட் பண்ணி தைச்சிக்கின்னா சூப்பராக இருக்கும். இது நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூம் தாங்க. உங்களுக்கு தேவையான தையல் மிஷின்கள் இருக்கும், அது வாங்கி நீங்களே இது மாதிரி தைக்கலாம், தைச்ச துணியை விற்கலாம்.
சன் தையல் மிஷின் ஷோரூம் திருச்சி, மதுரை, சேலம், வேலூர், கும்பகோணம் அனைத்து ஊர்களுக்கும் தையல் மிஷின்கள் டெலிவரி செய்யப்படும். சிறந்த முறையில் தையல் மிஷின்கள் சர்வீஸும் செய்து தரப்படும்.